முனைவர் பட்ட ஆய்வாளர் அம்மா சிவகாமி அம்மா அவர்களை மதிப்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம். இணையவழி புத்தக மதிப்புரையில் எனக்கு வாய்ப்பளித்த இளந்தமிழர் பேரவை மற்றும் தேத்தி இந்து கல்லூரி தமிழ்துறைக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தக மதிப்புரைக்கு நான் எடுத்துக்கொண்ட புத்தகம் ஆர். சூடாமணியின் இரவு சுடர். இது ஒரு குறும்புதினம். காலச்சுவடு பதிப்பகத்தால் ஜனவரி 1974 பதிப்பிக்கப்பட்டது. இந்த புதினம் வந்து யாமினி அப்படின்ற பெயர்ல வந்து வசந்த சூர்யாவால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு உள்ளது. இது எதனால ஆங்கிலத்துல யாமினின்ற பெயர்ல மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா, இந்த இரவு சுடருடைய முக்கிய கதாபாத்திரமா யாமினி அப்படின்ற பெண் தான் இருப்பாங்க. அதனால யாமினி அப்படின்ற பெயர்ல வந்து ஆங்கிலத்துல வந்து புத்தகத்துக்கு பெயர் சூட்டியிருக்கிறாங்க. ஆர். சூடாமணி ஆசிரியரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து 1931 பிறந்து 2010 இறந்திருக்கிறாங்க. இவங்க வந்து 1954 இருந்து 2004 வரை 50 ஆண்டுகள் வந்து தமிழ் இலக்கிய உலகில் தொடர்ந்து இயங்கியவர். இவர் ஒரு உளவியல் எழுத்தாளர். இவர் ஆங்கிலத்திலையும் 200க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் வந்து எழுதியிருக்கிறாங்க. தமிழ்ல வந்து 600க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்கிறாங்க. 7 புதினங்கள், 8 குறும்புதினங்கள் எழுதியிருக்கிறாங்க. 3 நாடகங்கள் எழுதியிருக்கிறாங்க. அதுல நம்ம இப்ப பார்க்க போறது குறும்புதினத்துல 8ல 1 தான் இரவு சுடர். இந்த இரவு சுடரை எடுத்து இரவு சுடர்ல வரக்கூடிய முன்னுரையில, இந்த புத்தகத்துல முன்னுரையில வந்து இந்திரா பார்த்தசாரதி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இலக்கிய உலகத்தில் தனக்கென்று ஒரு இடத்தை வந்து பெற்றுக்கொண்டவர் தான் வந்து ஆர். சூடாமணி. மனோ தத்துவ பார்வையில் இலக்கியம் படைக்கும் ஒரு சில தமிழ் எழுத்தாளர்களில் மிகவும் முக்கியமானவர் அப்படின்னு பார்த்தசாரதி அவர்கள் வந்து முன்னுரையில வந்து அவரை வாழ்த்தி எழுதியிருப்பாங்க. இதுல வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அப்படி யார் யாரு அப்படின்னு பார்த்தா, சாரநாதன் பெருந்தேவி அப்படின்னு தம்பதிகள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மகள் பிறக்கிறா, மூன்றாவது மகளா பிறக்கிறா யாமினின்னு சொல்லி. அவள் வந்து ராமேசன் அப்படின்றவரை வந்து திருமணம் செய்யறாங்க. அந்த ராமேசன் யாரு அப்படின்னா, இந்த தன்னுடைய தாய்மாமன் மகன் தான், அதாவது பெருந்தேவியினுடைய அண்ணன் மகன். ராமேசன் ஒரு சில காலகட்டங்களுக்கு அப்புறமா ஒரு சில சூழ்நிலை காரணமாக இரண்டாவதாக வசந்தி அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்கிறாங்க. அவங்களுக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறக்குது. இந்த யாமினிக்கும் ராமேசனுக்கும் ஒரு குழந்தை பிறப்பாங்க, கீதா.
இந்த யாமினிக்கும் கீதாவுக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில வந்து என்னென்ன வேறுபாடுகள்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு முரண்பட்ட ஒரு காட்சியை தான் வந்து நம்ம ஆசிரியர் வந்து இதுல படைத்திருப்பாங்க. இந்த கதை வந்து அம்சம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்றேன். அதாவது அந்த யாமினியா பிறந்திருப்பாங்க இல்லையா பெண், அந்த பெண்ணுக்கும் அந்த குழந்தைக்கும் தந்தைக்கும், அதாவது சாரநாதனுக்கும் இடையேயான அன்பும், அந்த குழந்தை பெரியவளாகிய பின்னாடி அது வாழ விரும்பக்கூடிய வாழ்வும், ஆனால் அவள் மீது திணிக்கப்பட்ட வாழ்வு, அதிலிருந்து அவள் எவ்வாறு விடுதலை அடைகிறார் என்பதை சூடாமணி மிகவும் உணர்வு பூர்வமாக கதைப்படுத்தி இருக்கிறாங்க. அவளுக்கு பிறக்கக்கூடியது பெண் குழந்தை கீதா பிறக்கிறா இல்லையா, அதாவது யாமினிக்கும் ராமேசருக்கும் பிறக்கக்கூடிய கீதா அவளுடைய பெண், அவள் தன்னுடைய வாழ்வில் எடுக்கக்கூடிய முடிவும் அக்குடும்பத்தார் அதனை எவ்வாறு ஏற்கின்றனர் என்பதையும் சூடாமணி ஒரு நேர்மறை சிந்தனையோடு காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இந்த புதினத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு கதாபாத்திரங்களுமே வந்து ஆசிரியர் வந்து அப்படி நம்ம முன்னாடி வந்து காட்சிப்படுத்தி இருப்பாங்க ஒவ்வொருத்தரையும். அதாவது நம்ம அவங்களாவே மாறிடுவோம். அதுவும் இதுல முக்கிய கதாபாத்திரமா இருக்கக்கூடிய யாமினி வந்து இதுல வந்து அதாவது இறந்திருப்பாங்க, இதுல இருக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த கதாபாத்திரங்கள் அவங்க வந்து இதுல உயிரோட இல்லைன்னா கூட இந்த புதினம் முழுவதுமாவே வந்து அவங்கதான் ஆக்கிரமிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட கதாபாத்திரமா தான் திகழ்வாங்க. அந்த யாமினி கேரக்டரை பார்க்கும்போது ஆசிரியர் நினைக்க நினைக்க வந்து ரொம்ப வியப்பா இருக்கும். ஆர் சூடாமணியை நினைக்கும் போது இப்படி இப்படி கூட ஒரு பாத்திரத்தை படைக்க முடியுமா, இப்படி கூட ஒரு பெண்ணால இருக்க முடியுமா, ஒரு பெண்ணுக்குரிய இயல்பு இல்லாம அந்த யாமினியை படைத்திருப்பாங்க, இப்படியும் ஒரு பெண்ணால யோசிக்க முடியுமா, இப்படிப்பட்ட முடிவுகளை வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு நம்ம அந்த யாமினியுடைய கதாபாத்திரத்தை படிக்கக்கூடிய ஒவ்வொரு வரியிலையுமே வந்து நம்ம வந்து ஒரு நிமிடம் வந்து திகைத்து போகக்கூடிய அளவுலதான் இருக்கும். அதே மாதிரிதான் அவங்களுடைய அப்பாவுடைய கேரக்டர், அதாவது சாரநாதன், அவரும் இப்படி தன் மகளுக்காக இப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்க முடியுமா அப்படின்னு தோன்றக்கூடிய அளவுலதான் வந்து இந்த கதை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப நான் திருப்பி திருப்பி ஏதோ ஒரு முடிவு அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அது எப்படிப்பட்ட முடிவா இருக்கும்ன்றத பாருங்க. இந்த புதினத்தை படிச்சு முடிச்ச உடனே வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, இதை ஏன் இப்படி படைச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாம தான் இருந்தது. இதை வந்து எப்படி நம்ம வந்து ஒரு புத்தக மதிப்புரைக்கு வந்து எடுத்துக்க முடியும்? வாஸ்து எதனா இப்ப அந்த ஆசிரியர் வந்து உயிரோட இல்ல இல்லையா, 2010 இறந்துட்டாங்க. இப்ப நம்ம இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்க வந்து எதுக்காக இந்த கதை எழுதுனாங்கன்னு கேட்கணும் அப்படின்ற மாதிரியான உணர்வு வந்து எனக்கு வந்துச்சு. அதனால இவங்களை பத்தின வேற செய்திகள் வந்து இருக்குதான்னு நான் தேடின போது கே பாரதி அப்படின்றவங்க வந்து ஆர் சூடாமணி அவங்கள பத்தின ஒரு இந்திய இலக்கிய சிற்பிகள் அப்படின்ற நூல்ல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு முழுவதையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து எனக்கு இந்த குறும்பு தினம் எதற்காக படைத்தாங்க அப்படின்றதுக்கான பதில் வந்து எனக்கு அதுல கிடைச்சிச்சு. அதை நான் வந்து இறுதியா உங்ககிட்ட அதை வந்து உங்ககிட்ட சொல்றேன். அப்பதான் இதோட இந்த புத்தக மதிப்புரைக்கான முடிவு வந்து அதுலதான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப கதைக்குள்ளாக போவோம். இந்த சாரநாதன் பெருந்தேவி அப்படின்றவங்களுக்கு மூன்றாவது பெண் குழந்தையா யாமினி பிறந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த யாமினி வந்து எப்படி வந்து ஆசிரியர் பிறந்த காட்சியை வந்து எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி 2 ஆண் குழந்தை பிறந்திருக்காங்க. அந்த ஆண் குழந்தை பிறந்த 2 ஆண் குழந்தையுமே வந்து இறந்துதான் பிறந்திருக்காங்க. அதனால மூன்றாவதா பிறந்த அந்த யாமினி வந்து பெண் குழந்தையா இருந்திருக்கிறாங்க. அந்த பெண் குழந்தைய வந்து எப்படிப்பட்ட நிறத்துடையவளா இருந்திருக்காங்கன்னா, கரிய நிறத்துடையவளா இருந்திருக்காங்க. அத ஆசிரியர் எப்படி சொல்றாங்க பாருங்க. நட்சத்திரங்களோடு பிறந்தவளானாலும் அவைகளை தோற்றுவிக்கும் இரவின் வண்ணத்தில் தான் அவள் வந்தாள். அதாவது இரவு நேரத்துல அவ பிறந்திருக்கிறா, அவ நட்சத்திரங்களோட தான் பிறந்திருக்காளாம். ஆனா அவ வந்து தோற்றுவிக்கும் நட்சத்திரங்களோடு பிறந்தவளானா கூட அவைகளை தோற்றுவிக்கும் இரவின் வண்ணத்தில், அதாவது கரிய நிறத்தில் தான் பிறந்தாள் அப்படின்றத இரவின் வண்ணத்தில் தான் அவள் வந்தாள் அப்படின்னு சொல்லியிருக்கிற இடத்துல உண்மையாவே ஆசிரியர் வந்து சிறந்து விளங்குறாங்க. இதுல கரிய நிறத்தோட பிறக்கிறா இந்த யாமினி. இவளுக்கு எதனால யாமினின்னு பேர் சொன்னாங்கன்னா, யாமினின்றதுக்கான பொருள் வந்து இரவு. அதனால சாரநாதன் வந்து தன்னுடைய மகளுக்கு வந்து யாமினின்னே பெயர் சூட்டிட்டார். ஆனா அது சூட்டிட்டாரு. ஆனா அதை வந்து பெருந்தேவியால ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இது என்ன பேரு, இதுக்கு வேறு பேர் இடலாமே அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கேட்டு பாப்பா. ஆனா சாரநாதன் வந்து அதை வந்து மறுத்துருவாரு. நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாம இருந்த பெருந்தேவிக்கு வந்து நமக்கு உயிரோட இந்த பெண் குழந்தை இருக்கிறதே பெரிய விஷயம். நம்ம என்னுடைய கஷ்டத்தெல்லாம் தீர்க்கறதுக்காக இந்த பெண் குழந்தை இருக்கிறா, இந்த குழந்தை பிறந்திருக்குது, என்னோட குழந்தை பேரு வந்து கிடைத்ததற்கான பேரே வந்து இவள் தான் அப்படின்ற ஒரு பூரிப்புல அதை வந்து அவ பெருசா எடுக்காம விட்டுட்டா. அதனால அவளுடைய பேர் வந்து யாமினியாகவே இருந்தது. அதுக்கப்புறமா தனக்கு ஆண் குழந்தை பிறக்குமான்னு சாரநாதன் வந்து ரொம்ப ஆவலா இருந்தாரு. ஆனா நான்காவதாகவும் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அதுவும் இறந்தேதான் பிறக்கும். அதனால தன்னுடைய வாழ்நாள்ல நமக்குன்னு உள்ள குழந்தை வந்து பெண் குழந்தை தான், அதுவும் இந்த யாமினி தான் அப்படின்றத அவரால் டக்குன்னு ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப அதனால வந்து சிறு வயதா இருக்கும் போது அந்த யாமினியை வந்து அவர் வந்து தூக்கி கொஞ்சவோ பாராட்டவோ சீராட்டவோ எதுவுமே செய்யல. பெருந்தேவி தன்னுடைய முழு அன்பையும் செலுத்தி அந்த குழந்தையை வந்து வளர்க்குறார். அப்போ ஒரு நாள் வந்து சாரநாதன் வந்து உட்கார்ந்து இருக்கும் போது இந்த குழந்தை வந்து பேசக்கூடிய பருவம். அப்ப அந்த யாமினி போய், ஏன்பா அழுறியாப்பா அப்படின்னு வந்து கேட்கும். அப்ப அப்படி கேட்கும் போது அவருடைய முக பாவனையை பார்த்து அந்த குழந்தை கேட்கும் போது அவரால் அதற்கு மேல வந்து தன்னுடைய பாசத்தை வந்து காட்டாம இருக்க முடியாது. அதோட அந்த குழந்தையை வந்து அணைத்துக் கொள்வார். அதுல இருந்து அந்த குழந்தைக்கும் தந்தைக்குமான இடையேயான அன்பு வந்து ரொம்ப அருமையா இருக்கும். பிறந்தப்ப நினைச்ச ஒரு தகப்பனா இந்த அளவுக்கு அவ அந்த குழந்தை மேல அன்போடு இருக்காரு அப்படின்ற நினைக்கிற அளவுக்கு ஆசிரியர் வந்து இதுல படைத்திருப்பாங்க. இந்த யாமினியை வந்து தந்தை வந்து ஏற்றுக்கொண்டார். ஆனா இதுக்கப்புறம் யாமினி எப்படி வளர்ந்தாங்க அப்படின்னா, ஒரு சிறுமிக்குரிய சாதாரண ஒரு பெண்ணாகவே வந்து அவள் வந்து இருக்க மாட்டா. ரொம்ப வித்தியாசமா இருந்திருப்பா. எப்படிப்பட்டவளா இருப்பானா, ஒரு குழந்தை வந்து எப்பவுமே தன்னுடைய தாயின் அரவணைப்புல இருக்கும் இல்லையா, தந்தையுடைய அரவணைப்புல இருக்கும் இல்லையா? ஆனா இவள் வந்து ரொம்ப மாறுபட்டவளா இருப்பா. அதாவது தனிமையை வந்து ரொம்ப விரும்பக்கூடியவளா இருப்பா. ஒரு தாய் வந்து ஒரு குழந்தை வந்து தனக்கு உணவு ஊட்டணும், சோறு ஊட்டணும், தலை சீவி விடணும், பூ வச்சு விடணும் அப்படின்னு ஒவ்வொன்றும் சின்ன சின்னதுக்கெல்லாம் வந்து குழந்தை வந்து தாயை தான் வந்து சார்ந்து இருக்கும். ஆனா இங்க ஆசிரியர் எப்படி மாறுபட்டு படைச்சிருக்கிறாருன்னா, யாமினிங்கிற பாத்திரத்தை அவ வந்து ஒரு தாய் வந்து உணவு ஊட்ட வந்தா கூட இல்ல இல்ல நானே சாப்பிடுவேன். அதாவது எப்படி ஆசிரியர் சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த குழந்தை வந்து தாயை எதிர்பார்த்து தாயுடைய உதவி இல்லாம செய்யக்கூடிய சூழ்நிலையில இல்லாத பருவம், தாய் எதிர்பார்த்துதான் செய்யக்கூடிய ஒரு பருவம். அந்த பருவத்திலையுமே கூட எனக்கு உணவெல்லாம் நீ ஊட்டாதம்மா, நானே சாப்பிட்டுப்பேன் அப்படின்வா, நானே தலை சீவிப்பேன் அப்படின்வா. ஆனா எல்லாத்துலயுமே மிகவும் நேர்த்தியாக செயல்படக்கூடியவளா இந்த யாமினி வந்து இருப்பா. அப்ப இவங்க அம்மா கூப்பிடுறாங்க. இந்த ஒவ்வொன்றுக்கும் அந்த பெருந்தேவியோடைய அந்த ஆர்வம், அந்த அந்த தாய் உணர்வை சொல்லும் போதெல்லாம் இந்த குழந்தை வந்து எப்படி தட்டி கழிக்கிறான்னு பாருங்க. இந்தாடி கண்ணு இங்கே வா என்றாள் பெருந்தேவி. அதுக்கு இந்த குழந்தை சொல்லுது, யாமினி வரேம்மா, ஆனா இந்த கண்ணுலாம் என்னை கூப்பிடாத, யாமினின்னு கூப்பிட்டா போதாதா அப்படின்னு சொல்லுது. ஆனா ஒரு சாதாரண குழந்தையா இருந்தா எப்படி சொல்லுவாங்க, எப்படி நினைப்பாங்க, என்னை எங்க அம்மா கொஞ்சணும், கண்ணு செல்லம் கொஞ்சணும் அப்படின்னு. ஆனா இந்த குழந்தை வந்து எப்படி இருக்கு பாருங்க, என்னை கண்ணுன்னா கூப்பிடாதம்மா, என்னை வந்து யாமினின்னு என்னை பேர் சொல்லி கூப்பிட்டா போதும் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவளா இருக்கு. ரொம்ப மிகவும் மாறுபட்டவளா இருக்கு. அந்த மாதிரி இன்னொரு ஒரு சூழ்நிலையை சொல்றேன், அந்த ஒரு காட்சியை சொல்றேன். யாமினிக்கு வந்து ஒரு 10 வயது இருக்கும். அப்ப வந்து இப்ப பொதுவா குழந்தைகள் வந்து இரவு நேரத்துல தூங்கும் போது இரவு இருட்டை கண்டா பயப்படுவாங்க. இரவு நேரத்துல தாயுடைய அரவணைப்புலதான் படுத்திருப்பாங்க இல்லையா? ஆனா இந்த யாமினி எப்படி வேறுபட்டு இருக்கிறா பாருங்க. நள்ளிரவில் அவள் படுக்கையில் இல்லாமல் ஜன்னல் பக்கமாக நின்று வானத்தை பார்த்தவளாய் இருந்தாள். அவ எப்படி இருக்காளாம், அவ படுக்கையில இருந்து எந்திரிச்சு நைட்டு 10 மணி போல, அவ 10 வயது இருக்கக்கூடிய நேரத்துல நள்ளிரவுல நடுராத்திரியில வந்து அவ என்ன பண்றா, படுக்கையை விட்டு எந்திரிச்சு போய் ஒரு ஜன்னல் பக்கமா கதை முழுவதுமாவே பார்த்தா யாமினியும் அந்த இரவு நேரமும் தான் அதிகமா இருக்கும். அதனால்தான் வந்து இந்த கதைக்கே வந்து இரவு சுடர் அப்படின்னு பேர் வந்து சூட்டி இருக்கிறாங்க. இரவோட தான் அவ வந்து ஒன்றிணைந்து பிணைந்து இருப்பா. தன்னுடைய தனிமை நேரத்தை முழுவதுமாகவே வந்து அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய கொல்லைப்புறத்துல வந்து இருக்கக்கூடிய கிணற்றடியின் பக்கத்துல இருந்து வானத்தை வந்து பார்க்கக்கூடியவளாதான் அவ வந்து இருப்பா. அப்படிதான் வந்து காட்சிப்படுத்திருப்பாங்க. இப்படிதான் வந்து யாமினி வந்து இருந்தா. இது பார்க்கும்போது ஒரு கட்டத்துல வந்து சாரநாதனுக்கும் பெருந்தேவிக்கும் ரொம்ப வந்து மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னடா நம்ம குழந்தை வந்து இப்படி இருக்கிறாளே, இயல்பான ஒரு பெண்மணியா இல்லாம ரொம்ப ஒரு குழந்தைக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லாம ரொம்ப தனிமையா விரும்பக்கூடியவளா இருக்காளே அப்படின்னு கொஞ்சம் வருத்தம் அடைகிறாங்க. அப்புறம் என்ன நினைக்கிறாங்கன்னா, போக போக சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த யாமினி வந்து போக போக சரியாகல, இன்னும் அதிகமா தனிமையை தேடிதான் போறவளா இருக்கா. இன்னொரு ஒரு காட்சி சொல்றேன். அவ வந்து சிறு வயதுல எல்லாரும் விளையாடுவாங்க இல்லையா? ஆனா யாமினியும் விளையாடுவா. ஆனா என்னன்னா, இப்போ ஒரு கண்ணாமூச்சி விளையாடுறாங்கன்னா அதுல வந்து யாமினி யாராவது தொட்டுட்டாங்கன்னா, இவ என்னை தொட்டுட்டாங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, என்னை தொட்டுட்டாங்க, எனக்கு பிடிக்கல, அதனால நான் விளையாடல அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா கிட்ட வந்து சொல்லிடுவா. நீ ஏண்டி இப்படி இருக்கிற, ஏண்டி இப்படி அசடா இருக்கிற அப்படின்னு சொல்லி பெருந்தேவி வந்து திட்டுவாங்க. இருந்தாலும் ஒரு பக்கத்துல ஐயோ இவ வந்து இயல்பா இல்லாம இப்படி இருக்காளே அப்படின்ற ஒரு ஏதோ ஒரு மூலையில அவளை குறித்த கவலை வந்து பெருந்தேவிக்கு வந்து எப்போதுமே இருக்கும். சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்றா. வளர்ந்ததுக்கு அப்புறம் அவளுடைய அதாவது அடுத்த கட்ட வளர்ச்சி நிலையா அவ வந்து பூ பெய்த போது கூட அவளால் அதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. இது என்ன இது, அதை வந்து அவளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு பெண்ணுடைய இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து அவளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதையும் வந்து சரி இதுவும் போக போக சரியாயிரும் அப்படின்னு சொல்லி தாயும் தகப்பனும் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இவளுக்கு திருமணம் செய்யக்கூடிய வயது வரும். அப்ப தன்னுடைய அண்ணன் மகனாகிய ராமேசனையே வந்து திருமணம் செய்து வைக்கலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்றாங்க. அதை வந்து யாமினியால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நான் மாட்டவே மாட்டேன், இது ஒரு பெண் என்பவள் வந்து எப்படி இருக்கணும்னு நினைக்கிறான்னா, அதாவது யாமினியுடைய பாத்திரத்துல இருந்து ஆசிரியர் எப்படி படைத்திருப்பாங்கன்னா, பெண் வந்து என்றென்றும் கன்னிமை தன்மை அழியாமல் இருக்க வேண்டும் என்பது அவளுடைய எண்ணமாக இருந்துச்சு. நான் திருமணம் செய்யவே மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப விடாப்பிடியா இருந்தா. அதுக்காக வந்து தப்பிச்சு வெளியெல்லாம் போயிருவான். அதுக்கப்புறம் திருப்பி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவாங்க. எப்படியோ ரொம்ப வலுக்கட்டாயமா அதான் அவளுக்கு அவளுடைய வாழ்க்கையே வந்து ரொம்ப திணிக்கப்பட்ட வாழ்வா வந்து மாறிடும். ராமேசனுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க. திருமணம் செய்து வச்சு அங்க அவ வந்து அவளால அங்க வந்து இருக்கவே முடியாது. மீண்டும் மீண்டும் வந்து திரும்பி தன் தந்தை வீட்டுக்கே தாய் வீட்டுக்கே வந்து வந்துருவா. அவங்க அம்மாவும் அப்பாவும் அறிவுரை சொல்லி திருப்பி அனுப்புவாங்க. இப்படியே போவதும் வர்றதுமா இருந்தாங்க. ஒரு நாள் வந்து அவள் வந்து கர்ப்பமாகிடுறா.
அதையும் அவளால வந்து தாங்கிக் கொள்ளவே முடியல. அதை வந்து அவ வந்து ஒரு பெரிய பாவ குறியீடா வந்து அவ நினைக்கிறா. அதுவும் அவளுக்கு கடைசியா அவளுக்கு வந்து ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. அந்த பெண் சரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவது இவ வந்து மாறிடுவா அப்படின்னு சொல்லி பெருந்தேவி நினைக்கிறாங்க. ஆனா அப்பவும் அவ வந்து மாறல. அந்த குழந்தைய வந்து அவளை வந்து அந்த குழந்தைய வந்து ஆசையா அணைக்கவோ, இது அவளை வந்து பார்க்கவோ, பாராட்டவோ, சீராட்டவோ எதுவுமே செய்யல. அவ வந்து அதை வந்து ஒரு பாவ குறியீடாதான் வந்து நினைக்கிறா. அப்போ இப்படி இருக்கும்போது அவ வந்து ஒரு கட்டத்துல வந்து தன்னுடைய மனமே அவ வந்து ஒரு மன பேதலிச்சவளா வந்து மாறிடுறா. அவ வந்து முழுமையா தனிமையை விரும்பக்கூடியவளா இருக்கா. அந்த குழந்தைய பார்த்தாலே வந்து கத்த ஆரம்பிச்சிடுறா. அப்படி இருக்கிறதுனால அவகிட்ட குழந்தையை காட்டாம பெருந்தேவி வந்து தன்னுடைய மகளாகிய யாமினியை எப்படி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ, அவ மீது எந்த ஒரு அன்பையுமே காட்டாம இருந்த அந்த பெருந்தேவிக்கு வந்து இந்த குழந்தை வந்து ஒரு பெரிய பேராக இருந்திருக்கு. அதனால இந்த குழந்தைக்கு வந்து கீதான்னு பேரிட்டு அந்த குழந்தைய வந்து ரொம்ப பாராட்டி சீராட்டி வளர்க்குறாங்க. ராமேசன், யாமினியோட கணவன் ராமேசனால வந்து இதுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியல. தன்னுடைய அத்தை மகளா இருக்கிறதுனால எனக்கு வந்து இப்படி கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களேன்னு மட்டும் தன்னுடைய அத்தை கிட்ட வந்து வருத்தப்பட்டு சொல்வாரே தவிர வேற ஒண்ணுமே அவரால் பண்ண முடியாது. அவ உங்க வீட்லயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் அவர் வீட்டுக்கு போயிடுவார். இப்படி இருக்கும். ஆனா இதுக்கப்புறம் வந்து தந்தையோட தான் வந்து இந்த யாமினி வந்து அதிக இணக்கமா இருப்பாங்க. அதாவது சாரநாதனோட அதிக இணக்கமுடையவளா இருப்பாங்க. அவ சாரநாதனால வந்து யாமினியோடைய மனசை வந்து புரிஞ்சுக்க முடியும். நம்ம ரொம்ப பெரிய தப்பு செஞ்சுட்டோமோ, தன்னுடைய குழந்தை வந்து தனக்கு வந்து திருமணம் வேணான்னு சொல்லி அவ எவ்வளவோ சொன்னாலே, நம்ம அவ பேச்சை மீறி நம்ம இப்படி ஒரு திருமணத்தை செஞ்சு வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாரு. கடைசியா அவ வந்து ரொம்ப தனிமையை விரும்பிக்கிட்டே இருப்பா. ஆனா அவளால தன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? தனக்குன்னு ஒரு குழந்தையும் வேற வந்துச்சு. ஆனா அந்த குழந்தைய அவளால வந்து தூக்கி கொஞ்ச முடியல. அவளால இந்த வாழ்க்கையவே வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதனால 2-3 முறை வந்து தற்கொலைக்கு வந்து முயற்சி செய்யறா. ஆனா அதுல இருந்தும் அவளை வந்து காப்பாத்திடுறாங்க. கடைசியா வேற வழியே இல்லாம ஆனா அந்த அவ படுற வேதனையை வந்து சாரநாதனால வந்து தாங்கிக்கவே முடியல. தன்னுடைய மகளுடைய வேதனையை வந்து தாங்கிக்கவே முடியல. கடைசியா ஒரு நாள் வந்து கேக்குறா, யாரு, யாமினி வந்து சாரநாதன் தன் தந்தைகிட்ட வந்து கேக்குறா, எனக்கு விடுதலை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதாவது விடுதலை தாங்க அப்படின்னு எந்த அர்த்தத்துல கேக்குறான்னா, நான் வந்து இந்த உலகத்தை விட்டே போகணும்னு விரும்புறேன், என்னால இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்ற அர்த்தத்துல. சாரநாதனும் கடைசியில தனக்கு வேற வழியே இல்லாம அதுக்கு வந்து ஒத்துக்கிறாரு. அதாவது அவங்க வீட்டுக்கு பின்புறத்துல இருக்கக்கூடிய கிணற்றுல வந்து அவ வந்து விழுந்து இறந்துடுறா. அதுக்கு இவரே வந்து துணை போகக்கூடியவரா இருக்கிறாரு. தன்னுடைய தந்தையே வந்து துணை போகக்கூடியவரா இருக்கிறாரு. இப்படித்தான் வந்து ஆசிரியர் வந்து இதை வந்து படைத்திருக்கிறாங்க. இது வந்து பெருந்தேவிக்கு வந்து தெரியாது. அந்த பெருந்தேவி வந்து அந்த அந்த நிலைமை அந்த சூழல் நடக்கக்கூடிய நேரத்துல தன்னுடைய பேத்தியாக கீதாவை வந்து வளர்க்கக்கூடியதுலயே தான் இருக்கிறா. அவன் இரவு நேரத்துலதான் இதுவும் நடக்குது. இரவு நேரத்துலதான், ஏன்னா இரவை தான் விரும்பக்கூடியவளா யாமினி இருக்கிறதுனால இரவு நேரத்திலேயே வந்து அவள் வந்து இறந்துடுறா. கிணற்றுல விழுந்து இறந்துடுறா. இது வந்து யாமினிய வந்து இப்படியாக தான் வந்து ஆசிரியர் வந்து கதாபாத்திரமா படைச்சிருக்கிறாங்க. இவளுக்கு பிறந்த கீதா, இவள் வந்து எப்படி இருக்கிறா அப்படின்னா, இந்த பெண் வந்து பெரியவளாகிறா. ஆனா இவ வந்து அப்படியே யாமினிக்கு வந்து எதிர்மறையாக இருக்கிறா. அது வந்து பெருந்தேவிக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். என்ன அப்படின்னா, யாமினிக்கு வந்து ஒரு மருதாணி வச்சு விடணும்னா கூட அவளுக்கு வந்து பிடிக்காது. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு வைக்க மாட்டா. தோடு போட மாட்டா, வளையல் போட மாட்டா, கழுத்துல எந்த ஒரு அணிகலனுமே அணிய மாட்டா. அப்படிப்பட்ட ரொம்ப மாறுபட்டவளா, ஒரு பெண்ணிமை தன்மைக்கே வந்து ரொம்ப மாறுபட்டவளாதான் வந்து யாமினி இருப்பா. ஆனா கீதாவுக்கு வந்து இந்த பெருந்தேவி என்ன பண்ணுவாங்கன்னா, அவ கீதாவுடைய பாட்டி தான் பெருந்தேவி. ஆனா கீதா வந்து சிறு வயதுல இருந்தே பெருந்தேவி கிட்ட இருந்து வளர்ந்ததுனால பெருந்தேவியை வந்து அம்மான்னு தான் அழைப்பா. மாதம் ஒரு முறை வந்து அவளுக்கு வந்து மருதாணி இட்டு மகிழ்வா. ஆனா கீதா அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டா. மருதாணி வச்சுப்பா, தலையில பூ சூடிப்பா, ஆசையா அவங்க வீட்டுல வர இருக்கக்கூடிய பூவை தொடுத்து பூ சூடி கொள்வா. இந்த மாதிரி ஒரு பெண் இயல்புக்கு ஏற்ற வகையில வந்து கீதா வந்து இருப்பா. அதை பார்க்கும் போதெல்லாம் பெருந்தேவிக்கு வந்து ரொம்ப பூரிப்பா இருக்கும். நல்ல வேளை கடவுள் வந்து இவளையாவது வந்து என்கிட்ட வந்து விட்டு வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனமகிழ்வோட பெருந்தேவி வந்து கீதா வளர். இப்ப கீதா வந்து ஒரு 20 வயது அடையும் போது ஒரு நாள் வந்து பத்ரிநாத் நாராயணன் சுவாமி இதுக்கு வந்து யாத்திரை போகணும்னு சொல்லி விரும்பி கேட்டுட்டு போறான். அப்ப கேட்கும் போது பெருந்தேவிக்கு வந்து அதை ஒத்துக்க வந்து மனசே இல்லை. ஏன்னா இவ வந்து ஏன் வந்து சாமி கும்பிடுறதுக்குன்னு இவ ஏன் போறா, இவளும் ஏதாவது தெய்வத்துக்கு உள்ளவளா மாறிடுவாளோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயப்படுறா பெருந்தேவி. ஏன்னா இவளும் வந்து தெய்வம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இவளும் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு அந்த பெண்ணிமை தன்மை மாறி திரும்பவும் வந்து யாமினி மாதிரி மாறிடுவாளோ அப்படின்னு சொல்லி பயப்படுறா. அப்ப சாரநாதனுக்கு வந்து அந்த வார்த்தைகளை இவ பயப்படுற போது சாரநாதனுக்கு வந்து எப்படி தோணுதுன்னா, அதை ஆசிரியர் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. நெஞ்சுக்குள் ஊதுவத்தி ஏற்றி வைத்தாற் போல் இருப்பு முழுவதும் ஏதோ இனிய மனம் கமழ்ந்தது. ஏன்னா அவர் வந்து மனது முழுவதும் இருண்டு போய் இருக்கிறாரு. தன்னுடைய மகளுடைய ஆசைக்கேற்ப அவர் அவளுக்கு வந்து விடுதலையும் கொடுத்துட்டாரு. ஆனா அது வந்து என்னதான் இருந்தாலும் அவருக்கு வந்து ரொம்ப மன வேதனையை தான் தருது. தன்னுடைய மகளை தானே கொன்றதுக்கு சமமா கருதுறாரு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அவளுடைய பேத்தி வந்து அவளை மாதிரி ஒரு வாழ்க்கையை அவளும் விரும்புறாளோ, தன்னுடைய அம்மா மாதிரி இவளும் இருக்க விரும்புறாளோ, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவள் விரும்பினானா நிச்சயமாக அவளுக்கு வந்து திருமணம் செய்து வைக்க கூடாது. என் மகளுக்கு நான் என்ன தவறு செஞ்சேனோ அதை வந்து நான் இவளுக்கு செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதியோட இருக்காரு. அதனாலதான் அந்த நேரத்துல அவருக்கு எப்படி ஆசிரியர் படைத்திருக்காரு பாருங்க. நெஞ்சுக்குள் ஊதுவத்தி ஏற்றி வைத்தார் போல், ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒளி வந்து இருக்குது, அப்ப அது மூலமா தான் செஞ்ச தப்ப வந்து மாற்றிக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி சாரநாதன் வந்து ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆனா இப்படியாக கீதாவுடைய ஒவ்வொரு செயல்கள்லயுமே வந்து பெருந்தேவிக்கு வந்து ஒரு சில நேரங்கள்ல வந்து பயம் ஏற்படுது. அந்த பத்ரிநாத் நாராயணன் சந்நிதிக்கு போயிட்டு வந்துட்டு அதை பத்தி ரொம்ப பேசும் போதெல்லாம் பெருந்தேவிக்கு வந்து கோபம் வருது. இப்ப அவருடைய இந்த இடத்துலதான் வந்து அவருடைய தந்தையை வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு காட்டுவாங்க. அதாவது ராமேசன், யாமினி திருமணம் செய்த ராமேசன் வந்து யாமினி இறந்ததுக்கு அப்புறமா வசந்தி அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்துப்பாங்க. இது வந்து கீதாவுக்கு வந்து சித்தி அப்படின்ற கதாபாத்திரத்துல இருப்பான். எப்பயுமே வந்து சித்தி அப்படின்றது வந்து ஒரு கொடுமைக்காரியாக அப்படிதான் படைக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா இதுல வந்து ரொம்ப மாறுபட்டவளாக வசந்தியை வந்து படைத்திருப்பாங்க ஆசிரியர். இதுல வந்து வசந்தி வந்து எப்படி நினைப்பானா, தனக்கு வந்து 2 மகன்கள் இருக்காங்க, கீதா வந்து தன்னுடைய சொந்த மகளாகவே தான் கருதுவா. ஆனா ராமேசன் வந்து தன்னோட அழைச்சிட்டு போயிருக்க மாட்டான் கீதாவை. ஏன்னா பெருந்தேவியுடைய மகள் மாதிரி தான் கீதா அப்படின்றத அவனால உணர முடியும். ஏன்னா யாமினி வந்து பெருந்தேவிக்கு வந்து ஒரு நல்ல மகளாக இருந்ததே கிடையாது. அதனால கீதா அவளுக்கு வந்து ஒரு பெரிய ஆறுதலா இருப்பான் அப்படின்றதுனால கீதா வந்து சிறு வயதுல இருந்தே பெருந்தேவி கிட்டேயே வளர்க்கப்பட்டு வருவாங்க. இப்ப அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த செய்தியெல்லாம் சொல்றாங்க.
அம்மா கொஞ்சம் நிறைவு பகுதிக்கு கொண்டு வாங்க.
ஓகே, முடிய போகுது. இப்ப கடைசியா கீதாவுக்கு வந்து திருமணம் செய்யணும்னு ஏற்பாடு பண்றாங்க. அப்ப வந்து இவளும் எதுவும் வேணாம்னு சொல்லிடுவாளோன்னு சொல்லி பெருந்தேவி வந்து ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ கீதா என்ன சொல்வானா, நான் கடைசியா என்ன சொல்றான்னா, நான் வந்து ஒருவரை வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவா. அந்த தருணத்தை வந்து ஆசிரியர் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப வந்து பெருந்தேவி வந்து எவ்வளவு பதட்டம் அடைகிறா, அவ வந்து என்ன சொல்ல போறாளோ அப்படின்ற ஒரு பதட்டத்தோட இருப்பாங்க. கடைசியில அந்த இளைஞன் யாரா இருப்பானா, ஒரு குஜராத்தி இளைஞனா இருப்பான். அதை இவங்க எப்படி ஏற்றுக்கொள்வாங்களோ அப்படின்ற ஒரு நிலையில இருப்பா. ஒரு தவிப்போட வந்து கீதா வந்து கேட்பான். ஆனா அதுக்கு வந்து இவங்க எல்லாருமே வந்து ஒத்துப்பாங்க. ஒத்துக்கிட்டு அவளுக்கு வந்து திருமணம் செய்ய வந்து ஏற்பாடு செய்வாங்க. ஆனா சாரநாதனுக்கு வந்து ஆனா வந்து அது சாரநாதனுக்கு வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எல்லாரும் வந்து என்னுடைய யாமினி மாதிரி இருக்க முடியுமா அப்படின்ற வந்து அவர் வந்து தனக்குள்ள வந்து ரொம்ப நொந்துப்பாரு. கடைசியா வந்து என்னதான் இத்தனை வருடங்கள் 10 வருடங்களுக்கு மேல ஆனா கூட அவளுடைய இழப்பை வந்து அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கடைசியா இவரும் என்ன பண்றாருன்னா, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து என்னால நினைத்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அந்த கிணற்றுல வந்து விழுந்து இறந்துடுறாங்க. இப்படியாக வந்து இந்த கதையை முடிக்கிறாங்க. இந்த கதையை வந்து ஏன் இத ஆசிரியர் வந்து இப்படி எழுதியிருக்காங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில வரும்போது, ஒரு புதுக்கோட்டையை சேர்ந்த 1985ல வந்து ஒரு கல்லூரி மாணவி வந்து இந்த ஆசிரியருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துல வந்து ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து இரவு சுடர் நாவல் வந்து என் வரையில் ஒரு திருப்தி அளித்த படைப்பு. உருவம், நடை போன்ற அம்சங்கள் கதை பொருளுக்கு ஏற்ற வகையில் அமைந்திருப்பதாக நினைக்கிறேன். நாவலுக்கு பின்னணி என்று அதிகமில்லை. அவங்க வந்து ஒரு பெண்ணை பத்தி கேள்விப்பட்டிருக்காங்க. அந்த பெண் வந்து குழந்தை பேர் அடைஞ்சிருக்கிறா. அவளுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அவ வந்து அவளை அந்த குழந்தைய வந்து கவனிக்க வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா அவ வந்து அந்த குழந்தையை கவனிக்கவோ அந்த குழந்தையை வந்து பேணி பாதுகாக்கவோ விரும்பல. அவளை அந்த குழந்தைய வந்து ஒரு அவங்களுடைய பாட்டி தான் வளர்க்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையை வந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பத்தின விஷயத்த வந்து நான் கேள்விப்பட்டேன். அந்த பெண்ணுடைய தொடர்ச்சியாக தான் நான் என்னுடைய கற்பனையில தான் இந்த கதையை வந்து நான் எழுதுறேன் அப்படின்னு வந்து சொல்லி சொல்றாங்க. அந்த பெண்ணுடைய மரணமோ அவள் தந்தையின் மரணம் வரை வளர்த்தது எல்லாமே என் கற்பனை. நிஜ வாழ்வில் அப்பெண் அறிவு சிதையவும் இல்லை, அவள் இறக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க எழுதியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கதை எழுதுனதுக்கு அவங்க எப்படி அர்த்தங்கள் சொல்றாங்கன்னா, வாழ்க்கை வந்து ரொம்ப மகத்தான பொருள், அதற்கு ஒப்பானது ஒரு நாணயத்தின் இரு முகங்கள் போல், அதனுடன் நிரந்தரமாய் பின்னி பிணைந்துள்ள மரணம் என்ற மற்றொன்றுதான். அவை இரண்டும் சமமான, ஒன்றுக்கொன்று சமமான இரு சக்திகள். வாழ்வு ஏமாற்றிவிட்டால் உலகத்தின் பிச்சை போன்ற அற்ப நினைவுகளால் அந்த இல்லாமையை இட்டு நிரப்பிவிட முடியாது. வாழ்வுக்கு ஈடு செய்ய மரணம் ஒன்றினால் தான் முடியும். வஜ்ரம் போன்ற வார்த்தைகள் இவை. யாமினியின் சுதந்திர வேட்கைக்கு உலகம் மறுக்கும் அந்தஸ்தை எளிய சொற்களால் ஏற்படுத்தி தருகிறார் சூடாமணி. தற்கொலைக்கு தவறு என்று எவ்வளவுதான் வாதிட்டாலும் இந்த தத்துவ நோக்குக்கு ஈடான பதிலை தர இயலாது. பொதுவாக தற்கொலையை கோழைத்தனமான முடிவாக கருதும் பொது புத்தியிலிருந்து சூடாமணியின் பார்வை மிகவும் மாறுபட்டதாக இருக்கிறது. தற்கொலை முடிவை தேடிக்கொண்ட அவரது அத்தனை கதாபாத்திரங்களுமே அடிப்படையில் மிக வலிமையானவர்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவங்களுடைய கதாபாத்திரங்கள்ல வந்து இன்னும் ரெண்டு கதைகளிலும் இதே மாதிரியான முடிவு கொண்ட செய்திகள் இருக்கும். அதனாலதான் இந்த இடத்துல அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்க என்னதான் ஒரு தற்கொலைன்ற ஒரு முடிவை கொண்டு வந்திருந்தாலும் அவங்களுடைய கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப வலிமையானதாதான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. நன்றிங்க ஐயா.
நன்றி. இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெற்றது. மீண்டும் நாளை திங்கட்கிழமை நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.